காலம் எல்லா காயங்களையும் ஆற்றிவிடும். எனவே பொறுமையாக இருங்கள். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளை மறக்க முயற்சி செய்யுங்கள். வாழ்வது சுலபம், அதிகம் யோசிக்காதவரை. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். நம்மிடம் பேசுவதை நிறுத்தியவர்கள் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தத்தை குறைக்கும். உண்மைக்கு கனம் அதிகம், காற்றில் அதிகம் பரவாது. பொய்க்கு கனம் குறைவு, காற்றில் வேகமாக பரவிவிடும். நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கே வந்து சேரும். அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. புன்னகை செய்யுங்கள். உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களால் தீர்வு காண முடியாது. உங்கள் மகிழ்ச்சிக்கு உங்களைத் தவிர வேற யாரும் பொறுப்பேற்க முடியாது. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைப்பதில்லை. உங்களை மற்றவருடன் ஒருபோதும் ஒப்பிடாதீர்கள். காரணம், உங்களுடைய பயணம் அவருடைய பயணத்திலிருந்து மாறுபட்டுள்ளது. மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலியாகிறான். கவலையை விட அதை மற்றவர்கள் அறிந்து கொண்டதுதான் பெரிய கவலையாகி போகிறது. சந்தர்ப்பவாதிகள் கிட்னி தேவைப்படும் பட்சத்தில் கோத்திரங்கள் பார்ப்பதில்லை. கண்கள் தேவைப்படும் பட்சத்தில் குலத்தை பார்ப்பதில்லை. இருதயம் தேவைப்படும் பட்சத்தில் இனத்தை பார்ப்பதில்லை. ரத்தம் தேவைப்படும் பட்சத்தில் ஜாதி பார்ப்பதில்லை. உயிர் வாழ தேவைப்படும் பட்சத்தில் மதத்தை பார்ப்பதில்லை. ஒரு சொல், ஒரே ஒரு சொல் ஊசி என சுருக்கென்று தைத்துவிட்டால் அதற்கு பிறகு நீ சொல்லும் ஆயிரம் அன்பு சொற்களும் முனைமழுங்கி போய்விடும். கோபத்தில் மௌனத்தை காக்கும் எவரும் தங்கள் வாழ்க்கையில் தோற்றதில்லை. உனக்கு மற்றவர்கள் எதை செய்யக்கூடாது என்று எதிர்பார்க்கிறாயோ அதை நீ மற்றவருக்கு செய்யாதே. நீங்கள் இழந்தது பொருளானால் தொலைத்த இடத்தில் தேடுங்கள். நீங்கள் இழந்தது நிம்மதியானால் தொலைத்த இடத்தில் தேடாதீர்கள். தன் வாழ்வில் உள்ள விரக்திகளையும் தன் மனதில் உள்ள வன்மத்தையும் விமர்சனங்களாக நம் மீது வீசிக்கொண்டேதான் இருப்பார்கள் சிலர். அடுத்தவர் குப்பைகளை நான் ஏன் சுமக்க வேண்டும் என ஒதுக்கி தள்ளிவிட்டு நமக்காக வாழ வேண்டும். நம்பிக்கை என்பது வார்த்தைகளிலேயோ பார்வைகளிலேயோ இல்லை, அது செயலிலும் புரிதலிலும் உள்ளது. வாழ்க்கை துணை என்ற சொந்தம் மட்டும் சரியாக அமைந்துவிட்டால் உறவுகளை மட்டும் இல்லை, இந்த உலகத்தை கூட வென்றுவிடலாம்.
வாழ்க்கையில் எதை தொலைத்தோம் என்று யோசிக்காதவரை நாம் தொலைத்தது தெரியாது. நாம் தவறு செய்தால் அந்த தவற்றை நியாயப்படுத்த நாம் வக்கீலாக ஆகிவிடுகிறோம். மற்றவர் தவறு செய்தால் அந்த தவற்றை தவறு என்று தீர்ப்பு கூறி நாம் நீதிபதியாக ஆகிவிடுகிறோம். இதுதான் யதார்த்த உண்மை. நமது வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்பாராத நிகழ்வுகள் நமது நன்மைக்கே. இதனை மனதுக்கு புரிய வைத்தாலே போதும், சந்தோஷம் தானாகவே வந்துவிடும். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வது நல்லது. உண்மையை கடைபிடிக்கும் மனிதன் அதிர்ஷ்டம் இல்லாதவனாக இருந்தாலும் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவான். தண்டிப்பதை விடவும் மன்னிப்பதை விடவும் பொறுமையாக கடப்பதற்கு அதிக மனபலம் தேவைப்படுகிறது. நேற்று தேவைப்பட்டார்கள் என்பவர்களை விட நாளை தேவைப்படுவார்கள் என்பவர்களுக்கே இன்னும் முக்கியத்துவம் அதிகம். பிரிந்தவர்களுக்கு நன்றி, தனிமையை பழகிக்கொண்டேன். வெறுத்தவர்களுக்கு நன்றி, நேசிப்பதை நிறுத்திக் கொண்டேன். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி, எதிர்பார்ப்பை நிறுத்தி கொண்டேன். பழித்தவர்களுக்கு நன்றி, பலவீனத்தை தெரிந்து கொண்டேன். இன்னும் என்னுடன் இருப்பவர்களுக்கும் நன்றி. நீங்களும் எதையோ கற்றுக் கொடுக்கத்தான் போகிறீர்கள். தயங்கி நிற்பவர்கள் ஒருபோதும் தங்களுக்கு தகுதியான இடத்திற்கு சென்று சேர்வதே இல்லை. விவாதங்கள் எப்போதும் வாதங்களை விடச் சிறந்தவை. ஏனெனில் வாதம் என்பது யார் சரி என்று கண்டுபிடிப்பது, ஆனால் விவாதம் என்பது எது சரி என்று கண்டுபிடிப்பது. மனிதனின் மிகச்சிறந்த ஆயுதம் மூன்று. ஒன்று, மௌனம். இது நம்மிடம் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். புன்னகை, இது வந்த பிரச்சனைகளை எளிதாக முடித்து வைக்கும். மூன்றாவது தனிமை. இது எதனால் பிரச்சனை வந்தது என யோசிக்க வைக்கும். புரியாத அன்பை புரிய வைக்கவும் கூடாது, நம்மை பிடிக்காத யாரையும் தேடி போகவும் கூடாது. பதுங்கியிருந்து பாயும் புலியை விட பக்கத்திலிருந்து குழிப்பறிக்கும் மனிதன் மிகவும் ஆபத்தானவன். இறைவன்